நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சமீப காலமா ஊடகம் ஃபுல்லா ஒரே பேச்சு தான் அடிப்படுது, அண்ணாமலைங்கிற ஒரு பேச்சு தான். அதை விட்டா வேற எந்த பேச்சும் இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. ஆனா அவர் பதவிக்கு வந்ததுல இருந்து, முன்னாள் மாநில தலைவராக வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பதவி இல்லாம இருக்கிற வரைக்கும் ஒரு எதிர்கட்சியா எப்படி செயல்படணுமோ அதை கரெக்டா பெர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறது நம்ம மறுக்க முடியாத ஒரு விஷயம். அப்போ நீங்க கேட்கலாம், இதை வந்து மற்றவங்க எல்லாம் போராடலையா அப்படின்னு கேட்கலாம். ஆனா இந்த இடத்துல சில கேள்விகள் இருக்கு. ஏன்னா இவர் விஷயம், இவர் பேசுறது வந்து எந்த பேச்சு எடுத்தாலும் அதை சர்ச்சை ஆக்கணுங்கிற ஒரு குழு செயல்பட்டு இருக்காங்க. எப்படியும் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு குழு, அதுவும் பாஜக அதிமுக உடைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு வழிவகுக்கிறதுக்கு ஒரு குழு செயல்பட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி அண்ணாமலைக்கு எதிராக கேள்வி கேட்கிற இந்த தரப்பெல்லாம் இதே அந்த குழுக்கு எதிராக எந்த பேச்சும் பேச மாட்டீங்களே, அதே அண்ணாமலையை தான் எதிராக பேச்சு ஏதாவது வச்சு பேசிட்டு இருப்பீங்களே ஒழிய, ஆனா அந்த குழு இந்த மாதிரி சில விஷமத்தன்மத்தை பரப்பிட்டு இருக்காங்கிறத யாருமே இங்க புரியுறது இல்லையே. எடுத்துக்காட்டா நேத்து சன் டிவியில 2 நாளைக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த மாதிரி அண்ணாமலை எதுவும் பேசக்கூடாது, கூட்டணியில் வந்து இடையூறு ஏதாவது வந்துடும் உங்களால பேசணும் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லிட்டதான் ஒரு பதிவு அது சன் டிவியில வந்தது. ஆனா அது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அந்த மாதிரி நான் பதிவு நான் சொல்லவே இல்லைன்னு ஒரு விஷயமும் வெளிவந்தது. அப்ப இந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் நமக்கு தெரியுமா இல்லையா? தெரியணுமா வேணாமா? நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ இந்த இடத்துல வந்து அவர் வந்து தனிப்பட்ட கருத்துன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. தனிப்பட்ட கருத்து தான் நான் சொல்றேன். எல்லாருமே அப்படித்தானே. இப்போ வந்து தேமுதிக இன்னைக்கு சீட்டு நாங்க 40 சீட்டு கொடுத்தாதான் நாங்க வருவோம் அப்படின்னு ஒரு கூட்டணி யாரு கூப்பிடுறீங்களோ 40 சீட்டு கொடுத்தா நாங்க வர்றோம் அப்படின்ற மாதிரி தகவலை தான் சொல்றாங்க. அந்த மாதிரி தான். அப்ப கூட்டணியில கொள்கை மாறுபட்டு இருந்தாலும் கூட்டணியா இருந்தாலும் அடிமையா இருக்கணும்னு அவசியமே இல்லையே. ஒரு என்ன இருக்கு ஏது இருக்குன்னு ஓப்பனா கேட்கலாமேன்ற மாதிரி தான். அதை தாண்டி வந்து அவரோட கருத்து வந்து நான் இந்த மாதிரி பாஜகவில் வந்து தனிப்பட்ட கருத்து நான் பாஜக ஆட்சி தான் வேணும் அப்படின்னு சொல்றேன், அது தவறு இல்லையே. இப்ப கூட்டணின்னு மேலிடம் அறிவிச்சதுனால அவங்க என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை நான் கடைபிடிப்பேன்னு தான் இது வரைக்குமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை பரப்பி வேற மாதிரி சித்தரிக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து இன்னைக்கு தமிழக பாஜகவுக்கு ஆனாலும் சரி, அதே அதிமுக ஆனாலும் சரி, கண்டிப்பா புரியணும்னு நம்ம பார்க்கப்படணும். ஏன்னா நிறைய விஷயம் மேலிடம் வந்து ஆழ்கடலில் கண்டெடுத்த முத்து தமிழகத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் மேலிடம் மோடி அவர்கள். ஆனா அந்த முத்து வந்து இன்னைக்கு வந்து சிறப்பா அவரோட கட்சியை வளர்க்கறதுக்காக செயல்பட்டு இருக்கும்போது சில விஷயம் பாருங்க, இந்த இடத்துல மேலிடம் வந்து அந்த அளவுக்கு அண்ணாமலையை சும்மா விட மாட்டாங்க. ஆனா இங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் ஊடகத்துல பேசுற விஷயம். அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அப்படின்னு பேசப்படுறாங்களே அப்படின்னு. யாரும் பேசப்படலை. அந்த கேள்வி கேட்கறாங்க பாருங்க ஊடகம், அவங்க தான் பேசுறாங்களே ஒழியா யாருமே அவர் தனி கட்சி அப்படின்னு இல்லை. அவர் ஒற்றையாளா அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்துல பாஜக கூட திமுக கூட்டணின்னு ஒரு இருந்தது. 2000 வருஷம், அதாவது 1998 ஏதோ ஒரு பீரியட்ல இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து இனிமே வந்து எந்த ஒரு காரணத்தை கொண்டு திமுகவுக்கு பாஜக கூட்டணிங்கிறது அமையவே அமையாது அப்படின்னு ஒரு தெள்ள தெளிவா சொன்ன விஷயம் அண்ணாமலை அவர்கள். ஆனா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒற்றை டார்கெட் தான், திமுகவை வந்து செங்கல் உருவுற அறிவாலய ஒவ்வொரு செங்கலான உருவுறன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர். ஆனா இன்னைக்கு வந்து முழுசா அவருக்கு உறுதுணையாதானே பாஜகனாலும் சரி, இல்ல பாஜகவில் சப்போஸ் பாஜக யாரால வளரும், சப்போஸ் அண்ணாமலையால வளரும்னு வச்சுக்கோ எல்லாமே. ஆனா அப்படியே இருந்தாலும் கூட அது யாருக்கு லாபம்? கூட்டணியா இருக்கிற அதிமுகவுக்கு தானே லாபம். ஆனா இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க. அதாவது வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து வைகை செல்வன் அப்படிங்கிறவர் திருமாவளவன் கிட்ட ஒரு சந்திப்பு, அதாவது கூட்டணி குறித்து பேசப்படுறதா சமூக வலைத்தளத்துல ஒரு பேச்சு அடிப்படுது. ஆனா இந்த இடத்துல வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து சில செய்திகள் சொல்லப்பட்டதா, அதாவது பிஜேபி தவிர்த்து நீங்க வந்தா கூட்டணி வைக்கிறதுக்கு ரெடின்ற மாதிரி சொல்லப்பட்டதா ஒண்ணு இருக்குங்கிற மாதிரி சில தகவல்கள். ஆனா இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இதே கூட்டணி முழுமை ஆகலை அப்படிங்கிற விஷயமும் சமூக வலைத்தளத்துல எல்லாமே பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து பாஜக இப்ப சப்போஸ் அதிமுக வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விட்டால் பாஜகவை கழட்டி விடுவோமோ அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளிப்பட்டுட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கப்படணும். ஆனாலும் இதெல்லாம் சாத்தியம் இல்லை, எல்லாம் மேலிடம் வந்து இதெல்லாம் யோசிக்காமையா அவங்க கூட்டணி அறிவிச்சிருப்பாங்கிறது இங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல நிறைய விஷயம் வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை குறித்து தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறது தெள்ள தெளிவா எல்லாருக்கும் புரியும். இதெல்லாம் தாண்டி வந்து அண்ணாமலையால வந்து தமிழக மக்கள் வந்து ஒரு மாற்றம் வேணும் எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து புதுசா சினிமா நடிகர் ஆக்டர் விஜய் ஆனாலும் சரி, யாரானாலும் சரி, இன்னைக்கு மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் மக்கள் முன்னாடி வந்து என்னத்தை மாற்றம் கொண்டு வர்றேன்னு சொன்னாதானே புரியும். ஒரு மாற்றம் எப்படி வரும்? இப்போ ஒரு அதாவது அந்த கொள்கையை வந்து நேரா சொல்லணுமா இல்லையா? ஒரு விஷயம் பாயசம் இந்த மாதிரி சும்மா அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டான்னா இதெல்லாம் நடக்காத விஷயம். மக்கள் முன்னாடி நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன செய்யறோம் அப்படிங்கிற விஷயம்தான். இன்னைக்கு வந்து நேத்து பனைமரம் ஏறி இருக்கிறார் சீமான் அவர்கள். எல்லா விஷயம் வந்து அதை வந்து அண்ணாமலை அவர்கள் கிட்ட கேட்டான்னா என்ன பண்றாருன்னா, எல்லாத்தையுமே நம்மளா கையில எடுக்கக்கூடாது, சட்ட ரீதியா போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுக்கிறாரு. ஏன்னா அதிகாரம் மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது, சட்ட ரீதியா எடுத்துட்டு போய் அந்த அரசியலை பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விஷயத்த கொடுக்குறாரு. யார் இந்த அளவுக்கு வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து என்ன இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கருத்து கொடுக்கும்போது தான் மக்களிடையே ஒரு மாற்றம் கண்டிப்பா வேணுங்கிற நினைப்பாங்களே ஒழிய, இல்லை எங்க ஆட்சி இருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி எதுவுமே ஓப்பனா போய் களம் இறங்குறது இல்லை. சட்ட ரீதியா எல்லாரும் சேர்ந்து போராடலாம் அப்படிங்கிற கருத்து கூட அந்த இடத்துல முன்வைக்கிறார்.
இதெல்லாம்
தாண்டி இன்னைக்கு வந்து திமுகவில் வந்து நம்ம போன வீடியோலயே பேசியிருந்தோம் கீழடி விஷயம். கீழடி குறித்து தான் அடுத்தது வந்து எலெக்ஷன்ல வந்து கீழடிக்கு மத்திய அரசு எதிராக இருக்காங்கிற வச்சுதான் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதை வந்து 11 ஆண்டு கால சாதனை அந்த விளக்குற விஷயத்துல வந்து புள்ளி விவரத்தோட அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்து வெளியிட்டு இருந்தாரு. கீழடி ஏன் இந்த மாதிரி மத்திய அரசு சொன்னாங்கங்கிற விஷயம் அவங்க நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழக அரசு கண்டிப்பா பதில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்போ ஒவ்வொரு விஷயம் ஆனாலும் சரி அவர் ப்ரெஸ் மீட்டிங் வச்சு சொன்னாதானே எல்லாமே கிளியரா பார்க்கப்படுகிறார்கள், மக்கள் மத்தியில பேசப்படுகிறார்கள். அதை வந்து எல்லாருமே இப்போ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு நம்ம பார்க்கணும். ஆனா இவரால வந்து ஏதோ கட்சியில பிளவு, இல்ல தனி கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, இல்ல அதிமுகவும் பிஜேபிக்கும் இவரால ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு பேசப்படுறது வந்து உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவரோட செயல் திட்டங்கள் அப்படி அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொரு விஷயம் ஆனாலும் சரி ரெகுலரா ஒரு ஸ்டேட்மெண்ட் திமுக அரசுக்கு எதிராக சில விஷயங்களை பண்ணிட்டு தான் இருக்கிறாரு.
ஒவ்வொரு நாளும்.
ஒரு எதிர்கட்சியை எப்படி செயல்படணுங்கிறது அவர் ஆக்டிவா இருந்துட்டு இருக்கிறது நம்ம கவனிக்கப்படுறோம். ஆனா இந்த இடத்துல இதையே ஒரு நம்ம ஜென்ரலா சமூக ஊடகத்துல பேசுறதை வச்சு நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ அதிமுக ஆனாலும் சரி பிஜேபி ஆனாலும் சரி ரெண்டு பேர் சேர்ந்து எந்த இடத்துல நீங்க போராடினீங்க? எந்த மக்கள் எந்த பிரச்சனையும் நடக்கலையா? அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து நேத்து ஒரு காலை உடைச்சி ஒரு அரசு காப்பகத்துல ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. இதே போதை கலாச்சாரத்தால 80 வயசு முதியவர்கள் வந்து வெளியில நடக்க முடியல, பாட்டிங்கெல்லாம் கற்பழிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே நடக்கலையா இங்க? அப்ப ஏன் ரெண்டு பேரும் ரெண்டு கூட்டணி ரெண்டு பேரும் இன்னும் கூட்டணி பத்தி தான் பேசிட்டு இருக்காங்களே ஒழிய எதிர்கட்சியை என்ன செயல்பட்டீங்கன்ற கேள்வி இந்த இடத்துல வரும். ஒன்னா எந்த இடத்துல போராடி இருக்கீங்க? அப்ப இந்த விஷயம் எல்லாம் மக்கள் மத்தியில கேட்பாங்களா இல்ல? இதை தாண்டி நாங்க பலமான கூட்டணி பலமான கூட்டணின்னா எதிர்கட்சியா செயல்படுறதுல தான் இருக்கே ஒழிய, அதை மக்கள் கவனிக்கப்படுறதுல தான் இருக்கே ஒழிய, சும்மா கூட்டணி கூட்டணின்னு சொன்னா இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நிறைய விஷயம் இப்போ திருமாவளவன் அவர்களும் நேற்று ஒரு போராட்டம் நடத்தினாரு. அது சும்மா அப்படியே மீடியாவில் பேசப்படுகிறார்கள், போறாங்க, அவ்வளவுதான். அதே சீமான் அவர்களும் அப்படிதான், எல்லாமே மீடியா மத்தியில பேசப்படுறீங்க போறீங்கன்னு ஒழிய மக்கள் சார்ந்து மக்களோட நின்று மக்கள் மனதுல மாற்றத்தை கொண்டு வந்து அரசாங்கத்தை மேல ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி ஒரு எதிர்கட்சியா செயல்பட்டாதான் இங்க எல்லாமே நடக்குமே ஒழிய, இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நாங்க கூட்டணி பலமா இருக்கோம், எண்ணிக்கை வந்து அவ்வளோ இருக்குன்ற மாதிரி வச்சு இன்னைக்கு தமிழகத்துல அரசியல் செஞ்சான்னா மக்கள் வேற மாதிரி தான் யோசிப்பாங்க.
மனிதானி மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.